தரிசனத்திலே ஆண்டவர் சத்தத்தின் மூலமாக தரிசனத்தின் மூலமாக ரொம்ப திட்டமாக காண்பித்திருக்கிறாங்க இது இன்றைக்கு உலகத்திலே ஆங்காங்கே தேசங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது இது வருகிற நாட்களில் தீவிரமாக இருக்கும் காட் of மைல்ட் திஸ் வாட்டர் Prophesied very clearly and showed to me very clearly that there will be definitely scarcity of water. But we may think that there is a, but the water is in abundant it the, the lakes, ponds, and rivers are all full of water, and the whole world is flooded with water where there will be scarcity of water. But God has prophesied very clearly that there will be scarcity of water in the future there will be famine and drought. there will be famine and drought and uh, the world meteorological organization they have researched and found out that in the year 2024 that nearly 3472 people lost their lives. பயிர சேதமடைந்திருக்கிறது அடைந்திருக்கிறது and 40 lakh hectare of land that is harvested field has been destroyed. இதனால் அதனால தேவப்பல்லை வரையற நாட்களிலே ஆகார பஞ்சமமும் தண்ணீர் பஞ்சமோ இப்படிப்பட்ட காரியங்களை ਸੰபவிக்கும் என்று பதில கொடுக்கப்பட்டிருக்கிறது. And we have already prophesied and recorded in the Yahweh Revival Ministries YouTube channel. There will be famine. There will be scarcity of water. And it has been also revealed in the news note by this World Meteorological Organization. Tanir panchate kuri te andabar iramya padi naalile naalile desa tinmail malai lada dinal tharai vedithiri kurede payiru saigire bargal vetki thangal thalaiy mudi புலம்பல் நான்காவது அதிகாரத்திலே நாலாவது வசனம் குழந்தைகளின் நாவு தாகத்தால் மேல்வாயோடு ஒட்டி கொண்டிருக்கிறது பிள்ளைகள் அப்பம் கேட்கிறார்கள் அவருக்கு கொடுப்பார் இல்லை இப்படிப்பட்ட தண்ணீர் பஞ்சங்கள் என்ன செய்கிறது வருகிறதை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாங்க காண்பித்திருக்கிறாங்க நீர் நிலை தேக்கத்திலே தண்ணீர்கள் இல்லாது இருக்கிறதை ஆண்டவர் என்ன செய்தாங்க காண்பித்தாங்க தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் என்று கூறியிருக்கிறார்கள்

வெப்பமானது பாலிமன தேசங்களிலே மிக கொடிய அளவில் தாக்கம் கொடுக்கும் அதே போல நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம் மலை விழுகிற கா நாட்களிலே நம்ம பார்க்கிறோம் கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே கொடிய பகுதியிலே மலை என்ன செய்கிறது கொட்டி தீர்த்து இயல்பு வாழ்க்கையை ஸ்தம்பித்து உடமைகள் இழந்து அநேக பகுதியில் சேதங்களும் மரணங்களும் உண்டாகிறது இதை இப்போ நம்ம சொல்றோம் And nowadays we are seeing that there is extreme rainfall. When there is rainfall for a very few hours, the whole place is flooded, and people lose their belongings. Everything get vanished and washed out, and there is a great loss of life. Also, we are witnessing such type of rainfall nowadays, and we call this as the cloud burst. தேவப்பிள்ளை இது ஒரு தேசத்திற்கு உரியது அல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் முழு உலகத்திலே ஆங்காங்கே மழை பெய்கிற இடங்களிலே காட்டாட்டு வெள்ளம் அடித்து கொண்டு போகிறது போல இயல்பு வாழ்க்கையை உடைமைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு சேதம் அடைகிறது நாம் பார்க்கிறோம் the whole world where there is rainfall we now witness like the rivers get flooded and wash away everything the residential areas and people's belongings are getting washed away

விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் இதை குறித்து சொல்லி அவர்கள் நமக்கு ஒரு அவசர நிலையாக இதை குறித்து எச்சரிப்பு கொடுக்கிறார்கள் ஆனால் தேவ பிள்ளைய இதை குறித்த எச்சரிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி ஆண்டுவர் கொடுத்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் யூடியூப்பில் பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது ஜபத்திற்காகவும் வரக்கூடிய அழிவில் இருந்து ஜனங்கள் தப்பி கொள்வதற்காகவும் இதை எல்லாவற்றை பார்க்கிலும் தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் அன்பு வைத்தபடியினால் இதை தேவன் அவர் வெளிபடுத்துறிகிறார் the people of the world that is the researchers scientists and the world meteorological organization they are giving this as a warning message as an emergency message to the people that is the people will experience such great disaster they are revealing this at Present. But the God, the Father who made the heaven and earth, he prophesied to me in the year 2021 about all these destruction the month of February 2nd. And I have given as a recorded message uh, in the year 2021 in the month of September in the Yahweh Revival Ministries YouTube channel, and it is being fulfilled now.